ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் குமரேசன். உங்களுக்கு நல்லாவே தெரியும் என்னை பற்றி. இனிமேல் இருக்க போகிற குமரேசனை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். என்னடா இத்தனை நாள் இவன் இப்படி பேசிட்டு திடீர்னு இப்படி பேசுகிறான்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு ஒரு முக்கியமான விஷயம், உலகத்திலேயே மிகப்பெரிய சாக்கடை அப்படின்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? நம்மளோட மனசு தான், நம்மளோட எண்ணங்கள் தான், தவறான எண்ணங்கள் தான். அந்த மாதிரி தவறான எண்ணங்கள்லேயே பயணித்து தவறான மனசுலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ரெண்டு பேர் தான் சொல்ல போகிறேன். அந்த ரெண்டு பேர் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இனிமேல் அவங்களுக்கு எனக்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. என் பெயரை வந்து பயன்படுத்தவும் கூடாது. மீறி பயன்படுத்தினா தனிப்பட்ட முறையில் நானே வந்து அவங்க மூலம் கேஸ் கொடுப்பேன்றதை இந்த வீடியோ பதிவு மூலமாக சொல்லிக்கிறேன். ஏன்னா எதனால இந்த மாற்றம், இது ஒரு கண்டென்ட் வீடியோவா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. என் உயிருக்கு மேலான சில உறவுகள், எனக்காக மட்டும் யோசிக்கக்கூடிய சில உறவுகள் வந்து என்னை வந்து சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாங்க. ஃபோர்ஸ் பண்ணல, அவங்க நல்லது சொன்னாங்க. நான் அதை ஏற்றுக்கணும், அதை நான் மாற்றிக்கணும். அவள் தான் நான் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. அதனால் இன்னையிலேருந்து நான் தொடர்ச்சியாக நான் வீடியோ போடுறேன். ஆனால் கான்ட்ரவர்சியாக கான்ட்ரவர்சியாக அவங்க வந்து ஓகே, நம்ம வந்து குறிப்பிட்டு யாரையும் சொல்ல வேணாங்க. தேவை தேவையில்லாத யூடியூபர்ஸை பற்றி நம்ம பேசி அவங்க மூலமாக ஒரு வியூஸோ சப்ஸ்கிரைபரோ நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்றத நான் முடிவு பண்ணியிருக்கேன். நான் என்ன பண்ண போகிறேன், என்ன என்னை எத்தனை பேர் பார்க்க போகிறாங்க தான் எனக்கு முக்கியம். மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இது வரைக்கும் என் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. அதை நீங்களே பார்த்தீங்க. தொடர்ச்சியாக நான் வீடியோ போடுவேன். ஆனால் இவங்களை பற்றி இனிமேல் பேச மாட்டேன். என் பெயரை பயன்படுத்தினா கண்டிப்பாக வந்து, ஏன்னா நான் அக்யூஸ்ட் இல்லைங்க. நான் ப வந்து நான் வந்து சட்டத்திற்கு மரியாதை இருக்குது, சட்டத்து மேலே எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. தவறு செய்தால் என்ன நடக்கும்னு. அதனால் கண்டிப்பாக தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். கெட்டவங்களுக்கு துணை போகிறதும் பெரிய தப்பு அப்படின்ற விஷயத்தையும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதனால் தொடர்ச்சியாக வீடியோ போடுவேன். ஆனால் அவங்கள பற்றி நான் போட மாட்டேன். டைட்டில் கூட அவங்கள பற்றி வைக்க மாட்டேன். அவங்க கம்யூனிட்டி போஸ்ட்டோட நான் போட மாட்டேன். ஓகேவா? என் வீடியோ எவ்வளோ வியூஸ் போனாலும் பரவாயில்ல, மக்கள் எப்போ வேணால் பார்க்கட்டும், நான் காத்திருக்கேன். Thank you so much. இப்போ நான் எங்கே இருக்கேன்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சஸ்பென்ஸாக சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னா, எனக்கு இப்போ தான் இந்த விஷயத்த சொல்லணும் இல்லை, ஒரு வார காலமாக அந்த விஷயம் ஓடிட்டு இருந்துச்சு. நான் அதை இப்போ தான் உங்கள்கிட்ட வந்து ஓப்பனாக சொல்கிறேன். என் பேரை வந்து பயன்படுத்தக்கூடாது, அதான் என்னோட மிகப்பெரிய கோரிக்கை. Thank you so much. தொடர்ச்சியாக பாருங்கள், தொடர்ந்து பேசுவோம்.